Karthigaideepam serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அபிராமி தீபா சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தீச்சட்டி எடுக்கிறதா வேண்டிக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கிட்டேயும் சொல்லாமல் கோவிலுக்கு போயிட்டு தீச்சட்டி எடுக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே கீதாவும் கார்த்திக்கும் அங்கே போகிறாங்க. அபிராமி கிட்ட போய் பேசுகிறாங்க. கார்த்திக் வந்துட்டு, அம்மா உங்கள் உடம்பு இப்படி இருக்கு, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி கஷ்டமான வேண்டுதல் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ அபிராமி, என் மருமக கிடைக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவன் எனக்காக என்ன வேணாலும் பண்ணலை, அதே மாதிரி தான் அவன் நல்லபடியாக வீட்டுக்கு திரும்ப வரணும், அதுக்காக தான் இந்த வேண்டுதல் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் வந்துட்டு, சரிம்மா இது நீங்கள் பண்ண வேண்டாம், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அபிராமி ரொம்ப பிடிவாதமா, அதெல்லாம் இல்லை நான் தான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தீச்சட்டியை எடுக்கிறாங்க. எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கீதா இதெல்லாம் பார்த்து ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, தீபா ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அவங்க மேலே நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல கணவரும் நல்ல மாமியாரும் கிடைச்சிருக்காங்க, அம்மா மாதிரி ஒரு மாமியார் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா எல்லாரும் தீபாவை பற்றியே பேசி தீபா மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கு. இன்னும் அபிராமி வந்து தீபாவே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு கீதா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நாம் இந்த வீட்டை விட்டு போகணும், அந்த துங்கா கிட்ட நாம் போய் சேர்ந்தா மட்டும்தான் தீபா கிடைப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாங்க. கார்த்திக்கு எழுதுறாங்க, சார் என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு தீபா நல்லபடியாக வீடு திரும்பணும், அதுக்கு நான் போயிட்டு அந்த துங்கா கிட்ட சேர்ந்தா மட்டும்தான் தீபா நல்லபடியாக வீட்டுக்கு வருவாங்க, நீங்கள் எல்லாரும் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னோட ஆசையே, அதனால நான் துங்காவை தேடி போகிறேன் அப்படின்னு ஒரு லெட்டரை எழுதிட்டு இருக்காங்க. இதை வந்து ஐஸ்வர்யா பார்த்துருவாங்க. இவ என்ன எழுதிட்டு இருக்கா அப்படின்னு வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த லெட்டரை மடித்து அங்கே டேபிள் மேலே வச்சுட்டு கீதா வந்து நேராக கீழே இறங்கி போகிறாங்க. அங்கே மீனாட்சி கிட்ட மொபைலை வாங்கி நேராக வந்து துங்காக்கு கால் பண்ணுறாங்க. துங்காக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, உன்னை தேடி நானே வரேன் அப்படின்னு அட்ரஸை கேட்குறாங்க. அவங்களும் அட்ரஸை வந்து சொல்கிறாங்க. கீதாவும் அங்கே போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.